எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபீடிங் பாட்டில் பயங்கரம் பயங்கரம். உள்ளங்கையை குவித்து குழந்தைகளுக்கு தண்ணீர் பால் பருக வைத்த காலம் மலையேறிடுச்சு. அடுத்து சங்கை பயன்படுத்திய காலகட்டமும் சத்தம் இல்லாம மறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்ததா கெண்டியை பயன்படுத்தினாங்க. கெண்டி வச்சு பால் ஊற்றி பழகுனாங்க. இப்போ அதுவுமே இல்லை. இன்று விதவிதமான நிறங்களில் பல ரகங்களில் ஃபீடிங் பாட்டில்கள் உபயோகத்துக்கு வந்துடுச்சு. விளைவு உதடு, பல் மற்றும் வாய் அமைப்பில் எதிர்பாராத மாற்றங்கள். ஃபீடிங் பாட்டில் ரப்பரில் உள்ள கண்ணுக்கு தெரியாத அழுக்குகளால் உடலினுள் நோய் உண்டாகும் அபாயம். இப்படி ஃபீடிங் பாட்டில்ல உள்ள பல பயங்கரங்கள் குறித்து தான் நான் இப்ப சொல்ல போறேன். குழந்தை நேரடியாக அம்மாவிடம் பால் குடிக்கும் போது வாயை நன்றாக திறந்து நாக்கை வெளியே நீட்டியபடி பாலை குடிக்கும். ஃபீடிங் பாட்டில்ல பால் குடிக்கும் போது குழந்தைகளின் வாய் குவியும், நாக்கு மடங்கி கொள்ளும். ஃபீடிங் Bottle-feeding எடுத்துக்கொள்ளும் குழந்தைகளால உறிஞ்சு குடிக்க முடியாது. அதன் காரணமாக பாலை விழுங்கும், மூச்சு விடாமல் குடித்து முடிக்கும். அதனால பாலை குடித்து முடித்த பிறகு குழந்தைகளுக்கு மூச்சு இறைக்கும். தாயிடம் பாலை பால் குடித்தல், கப்பில் பால் குடித்தல் பழக்கம் இல்லாத குழந்தைகளுக்கு சுவாச கோளாறு போன்ற பல பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பாட்டிலில் பால் அருந்தும் போது பாலோடு சேர்த்து நிறைய காற்றும் வயிற்றின் உள்ளே செல்லும். இதனால பாட்டில் பழக்கம் உள்ள குழந்தைகளுக்கு வாயு தொல்லை ஏற்படும், வயிறு உப்புசத்தால் அவதிப்படுவாங்க. மேலும் பாட்டில் பால் குடிக்கும் குழந்தைகள் ஆஹ் வழக்கம் உள்ள குழந்தைகள் வந்து மாலை ஆறு மணிக்கு மேல் தொடர்ந்து இரண்டு மூன்று மணி நேரம் அழுதுகிட்டே இருப்பாங்க. இதற்காக குழந்தைகளுக்கு மருந்தும் கொடுப்பாங்க. பாட்டில்ல பால் குடித்து பழகிய குழந்தைகளுக்கு மீண்டும் அம்மாவிடம் பால் குடிக்கிற விருப்பம் மெல்ல மெல்ல குறையும். இதனால நாளடைவில் தாய்மை அடைந்த பெண்களுக்கு பால் சுரப்பு நின்றுவிடும். சங்கில் பால் குடிக்கும் பழக்கம் கொண்டுள்ள குழந்தைகளால மீண்டும் அம்மாவிடம் பால் குடிக்க முடியும். அதோடு குறுகிய காலத்தில் டம்ளரில் பால் குடிக்கவும் பழகிக்கொள்ளும். ஃபீடிங் பாட்டில்ல குடிக்க வைப்பது சாதாரணமானது கிடையாது. கிருமி தொற்று அதிக அளவுல இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு உண்டாகும். பல் தாடை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். பேச்சு வர தாமதமாகும். உச்சரிப்பு சரியாக இருக்காது. பல்வரிசை மாற வாய்ப்பு உள்ளது. மேலும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தலை காட்டும். இளம் தாய்மார்கள் பலர் பொது இடங்களில் குழந்தைகளுக்கு பால் புகட்டுவது கஷ்டம் என கருதி ஆஹ் கஷ்டமான காரியம்தான், அதனால பாட்டில பா குடிப்பதற்காக பழக்கப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதில் உண்மை இல்லை. ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடற்கரை, பூங்காக்கள் போன்ற மக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்கள்ல குழந்தைகளுக்கு பால் புகட்டுவதற்கு ஏற்ற வகையில் பிரத்யேக உடைகள் வந்துருச்சு. பாட்டில்ல குடிக்க வைப்பதற்கு பதிலாக கப்பில பால் அருந்த வைப்பது மிகவும் நல்லது. அம்மாவிடம் பால் குடிக்கும் வழக்கம் பழக்கம் கூடிய குழந்தைகளுக்கு தாயின் வாசனை அரவணைப்பு கிடைக்கும். இந்த குழந்தைகள் ரசித்து பாலை குடிக்கும். ஃபீடிங் பாட்டில் பழக்கமுடைய குழந்தைகளுக்கோ அம்மாவின் வாசனை அரவணைப்பு ஆகியவை கிடைக்க வாய்ப்பு கிடைக்காது.
குழந்தை பிறந்த ஒரு மணி நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற கோல்டன் ஹவர்ஸ் ஃபீடிங் மிகவும் முக்கியம். குழந்தைகளுக்கு கப்பில் பால் புகட்டும் வழக்கம் நிறைய பேருக்கு தெரியவே தெரிவது கிடையாது. பெரும்பாலான டாக்டர்களுக்கே இது பற்றி தெரிவதில்லை என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். ஃபீடிங் பாட்டில் பழக்கம் உடைய குழந்தைகளுக்கோ அம்மாவின் வாசனை, அரவணைப்பு ஆகியவை கிடைக்க வாய்ப்பு மிகவும் குறைவு. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.